அஜித்குமார் தாயாருக்கு முக்கிய தகவலை சொன்ன edappadi, நேரடியாக போனில் பேசிய ஆதாரம்.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க.
sivagangai யில் போலீஸ் விசாரணையில் மரணமடைந்த காவலாளி அஜித்குமாரின் தாயாரிடம் தொடர்பு கொண்டு பேசிய edappadi palaniswami.
இது யாராலையும் மன்னிக்க முடியாதது. இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து மனம் தளராமல் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது.
கதறி துடித்த அஜித்குமாரின் தாயாரிடம் சொன்ன வார்த்தைகள் கேட்போரை எமோஷன் ஆக்குகிறது.
தைரியமாக இருங்கம்மா.
நீதி கிடைக்கும் வரை அதிமுக துணை நிற்கும் என edappadi சொன்ன அந்த நிமிடம்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா. இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா, மனம் தளராத இருக்குமா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறோமா. இந்த நிகழ்வு மீள முடியாதது, ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமாக இருங்கப்பா. என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.